இதுதான் வாழ்க்கை இதுதான் பயணம். ஒருவனுக்கு நான்கு மனைவிகள் இருந்தார்கள். ஆனால் அவன் தனது நான்காவது மனைவியை மட்டும் மிக அதிகமாக நேசித்தான். அந்த மனைவியின் அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றினான். அவர்களுக்கு தேவையானதை எல்லாம் செய்து கொடுத்தான். அவன் தனது மூன்றாவது மனைவியை கூட நேசித்தான். ஆனால் அவளை தனது நண்பர்களுக்கு முன்னால் காட்டிக் கொள்ள பயந்தான். பிறரோடு ஓடிவிடுவாளோ என்று பயந்தான். அவன் தனது இரண்டாவது மனைவியை நேசித்தான். ஆனால் தனக்கு பிரச்சனைகள் வரும்போது மட்டும் அவளிடம் போவான். அவளும் அவனுடைய பிரச்சனைகளில் உதவினாள். ஆனால் அவன் ஒருபோதும் தனது முதல் மனைவியை நேசிக்கவில்லை. ஆனால் அவளோ அவன் மீது மிகவும் நேசம் வைத்திருந்தாள். அவனது எல்லா தேவைகளையும் அவள் கவனித்துக் கொண்டாள். ஒரு நாள் அவன் மரணப்படுக்கையில் விழுந்தான். தான் இறக்கப் போவதை உணர்ந்து விட்டான். தான் இறந்த பின் தன்னுடன் இருக்க ஒரு மனைவியை விரும்பினான். எனவே தன்னுடன் சாக யார் தயாராக இருக்கிறார்கள் என அறிந்து கொள்ள விரும்பினான். தான் அதிகம் நேசித்த நான்காவது மனைவியை அழைத்தான். அவளோ அதிரடியாக மறுத்துவிட்டு அவனை விட்டு நீங்கினாள். அவன் தனது மூன்றாவது மனைவியை அழைத்தான். அவளோ நீயே சாகப் போகிறாய் நான் வேறு ஒருவனுடன் போகப் போகிறேன் என்று கூறிவிட்டு சென்று விட்டாள். பிறகு தனது இரண்டாவது மனைவியை அழைத்துக் கொண்டான். அவளும் சரி என்னால் உன் கல்லறை வரைக்கும் கூட வர முடியும். கடைசி வரை உன்னுடன் வர முடியாது என்று மறுத்து விட்டாள். நொந்து போன அவன் இதயம் தளர்ந்து போனது. அப்போது தான் அவனது முதல் மனைவியின் குரல் ஒலித்தது. நீ எங்கே போனாலும் நான் உன்னுடன் இருப்பேன். உன்னுடன் நான் கண்டிப்பாக வருவேன் என்று சொன்னாள். ஆனால் அவளோ எலும்பும் தோலுமாக சாகும் தருவாயில் இருந்தாள். காரணம் அவன் அவளை நன்கு கவனித்துக் கொள்ளாதது தான். அவன் வருந்தினான். நான் நன்றாக இருக்கும் போதே உன்னையும் சரியாக கவனித்திருக்க வேண்டும். தவறி விட்டேன் என்று அழுதான். அந்த வருத்தத்திலேயே இறந்து போனான். உண்மையில் நாம் அனைவருமே இந்த நான்கு மனைவியரும் உண்டு. எப்படி? நான்காவது மனைவி நமது உடம்பு. நாம் என்னதான் வாழ்நாள் முழுக்க நன்றாக கவனித்துக் கொண்டாலும் கடைசியில் நம்முடன் வரப்போவதில்லை. நாம் இறந்ததும் அதுவும் அழிந்து போகிறது. மூன்றாவது மனைவி நமது சொத்து சுகம் தான். நாம் மறைந்ததும் அவை வேறு யாருடனோ சென்று விடுகிறது. நமது இரண்டாவது மனைவி என்பது நமது குடும்பம் மற்றும் நண்பர்கள். அவர்கள் நமது கல்லறை வரையில் தான் நம்முடன் கை கோர்ப்பார்கள். அதற்கு மேல் நம்முடன் கூட வரப்போவதில்லை. நாம் கவனிக்காமல் விட்ட முதல் மனைவி. நாம் வசதி வாய்ப்போடு இருக்கும் போது நம் தேவைக்கு மேல் நம்மிடம் இருக்கும் போது சுயநலமாக வாழ்ந்து விடுகிறோம். நாம் நன்றாக இருக்கும் போது நம்மால் கவனிக்கப்படாமல் நலிந்து சிதைந்து போய் இருந்தாலும் நம்முடன் இறுதி வரை கூட வரப்போவது நமது ஆன்மாவும் நாம் செய்யும் பாவ புண்ணியங்கள் மட்டுமே. இனிமேலாவது நம்மை மாற்றிக் கொள்வோம். நாம் பேசும் வார்த்தை யாரையும் காயப்படுத்தக் கூடாது.